Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியிலேருந்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் அப்படிங்கிற இந்த ஒரு exam, so combined technical service I T I level two அப்படிங்கிற இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் முக்கியமாக என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன குவாலிஃபிகேஷன், இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன, இதில் என்னென்ன சிலபஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற என்டையர் டீட்டெயிலும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு பேர் என்ன அப்படின்னா combined technical service level two அப்படிங்கிறத அந்த நோட்டிஃபிகேஷனுடைய பேர். ஸோ இந்த இதில் முக்கியமான டேட்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மூணு ஒம்பது செப்டம்பர் ஒம்போதா மூணாம் தேதி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டு பத்து அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனது மூணாம் தேதி, நோட்டிஃபிகேஷன் வந்த உடனேயே அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் உங்களுக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை இதை அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ளே இந்த எக்ஸாமுக்கான டாக்குமெண்ட் அப்லோடு அப்லோட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பேமெண்ட் பே பண்ணுறது மாதிரி எல்லா ப்ராசஸுமே எல்லா ப்ராசஸுமே நீங்கள் அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ளே வந்து முடிச்சிடணும். ஸோ ஒன்ஸ் வந்து அப் அப்ளை அப்ளிகேஷனுக்கான டேட் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் சப்போஸ் அப்ளை பண்ணும்போது ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தப்பாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான கரெக்ஷன் விண்டோ வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை கரெக்ட் பண்ணுறதுக்கான கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஆறு பத்து அக்டோபர் ஆறாம் தேதி வந்து கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுது. இது வந்து அக்டோபர் எட்டாம் தேதி வரை, ஓகேங்களா, அக்டோபர் எட்டாம் தேதி வரை கரெக்ஷன் விண்டோ வந்து இருக்கும். ஸோ முக்கியமான டேட்ஸ் வந்து மறுபடியும் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தது மூணாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்தது. நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்தே இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ஆன்லைனில். ஸோ நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ரெண்டு பத்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். அதே மாதிரி இது எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு என்ன வெப்சைட் நீங்கள் போகணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணுவோம்ல, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டுக்கு தான் போயிட்டு நீங்கள் already one time registration create பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன் குரூப் டூ இந்த எக்ஸாம்ஸ்லாம் அப்ளை பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லாருமே already one time registration create பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்குள்ளே போய் தான் இதுக்கும் அப்ளை பண்ணணும். இல்லை நான் இது ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதில்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணுங்கள், டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓடிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு ஆப்ஷன் காட்டும். அதில் உங்களுடைய பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக வேறு எதுவும் கிடையாது. இதுக்கு ஆல்ரெடி நம்ம டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணோம் இல்லையா, அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் போய் தான் இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷனும் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகேவா?
ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை இதுக்கான எக்ஸாம் டேட் எப்போ அப்படிங்கிறது முதற்கொண்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம் டேட் எப்போ வருது அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதோடைய Tamil eligibility test. So Tamil eligibility test, அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸு, ஆப்டிடியூட், இந்த ஜிஎஸ் பேப்பர் எல்லாமே வந்து உங்களுக்கு பதினா பதினாறு பதினொன்று நவம்பர் பதினாறாம் தேதி. ஸோ நவம்பர் பதினாறாம் தேதி காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரை உங்களுக்கு பேப்பர் ஒன்று இருக்குது. அந்த பேப்பர் ஒன்றில் இந்த சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்குது. அதுக்கடுத்து அதே நவம்பர் பதினாறாம் தேதி மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெக்னிக்கல் பேப்பர், ஏன்னா இது வந்து டெக்னிக்கல் சர்வீஸ் அப்படிங்கிறதுனால இது வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் பேப்பரும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டெக்னிக்கல் பேப்பர் அப்படிங்கிறது அதே நாள் தான். காலையில் நீங்கள் என்ன எழுதுவீங்க, ஜிஎஸ், ஆப்டிடியூடு, தமிழ் எலிஜிபிலிட்டி எல்லாமே எழுதுவீங்க. ஸோ அதே சேம் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி ஆஃப்டர்நூன் ரெண்டரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரை உங்களுக்கு டெக்னிக்கலுக்கான பேப்பர் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமில் அப்போ உங்களுக்கு ப்ராப்பராக எல்லா டீட்டெயிலுமே வந்து கொடுத்துட்டாங்க. அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் அக்டோபர் ரெண்டாம் தேதி, எக்ஸாம் நவம்பர் பதினாறாம் தேதி. இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி லாஸ்ட் டைம் வரை வெயிட் பண்ணாதீங்க. அப்ளை அப்ளிகேஷன் முடிகிறதா ரெண்டாம் தேதி தானே அப்படிங்கிற மாதிரி அக்டோபர் ரெண்டு வரை யாரும் வெயிட் பண்ணாதீங்க. இப்போவே அதுக்கான ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. ஏன் அப்படின்னா லாஸ்ட் டைமில் நம்ம அப்ளை பண்ணும்போது நிறையா சர்வர் இஷ்யூ வரும், பேமெண்ட்டில் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் லாஸ்ட்டில் நம்ம ப்ரெஷர் பண்ண பண்ணிக்க வேணாம். இப்போவே என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் அப்படியே பேசிக்கான டாக்குமெண்ட் தான், எல்லா டாக்குமெண்ட்டும் இருந்துச்சு அப்படின்னா இப்போவே இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இந்த எக்ஸாம் பொறுத்தவரை உங்களுக்கு என்னென்ன போஸ்டிங், ஸோ இந்த டெக்னிக்கல் சர்வீஸில் என்னென்ன போஸ்டிங் வந்திருக்கு அப்படின்னா field assistant. So field assistant அப்படிங்கிற இந்த ஒரு posting Tamil Nadu power distribution corporation இருக்கு இல்லையா? ஸோ தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷனில் உங்களுக்கு ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் இருக்குது. இந்த போஸ்டிங்க்கு எத்தனை வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஒரு மிகப்பெரிய வேக்கன்சி வந்து ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ எவ்வளோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சி கிட்ட இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன பே ஸ்கேலில் வருது அப்படின்னா லெவல் லெவல் டூ அப்படிங்கிற பே ஸ்கேல். இந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு லெவல் டூ அப்படிங்கிற இந்த ஒரு பே ஸ்கேலில் தான் வருது. இதில் ரிசர்வேஷன் எல்லாமே நம்ம டிஎன்பிஎஸ்சியில் என்ன டைப் ஆஃப் ரிசர்வேஷன் பாலிசி வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே தான். இந்த சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் அப்படிங்கிற டிஎன்பிஎஸ்சியில் ரிசர்வேஷன் பாலிசி ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, அதே டைப் ஆஃப் ரிசர்வேஷன் பாலிசி தான் இதுலேயும் நமக்கு வந்து ஃபாலோ வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் அந்த கேட்டகிரிஸ் வைஸில் தான் இதுலேயும் இருக்க போகுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட், இந்த எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மினிமம் ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஜென்ரல் இந்த மாதிரி எந்த கேட்டகிரியில் இருந்தாலும் minimum, so minimum age limit அப்படிங்கிறது உங்களுக்கு பதினெட்டு வயசு. நீங்கள் பதினெட்டு வயசு ஆயிருந்தால் மட்டும்தான், பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான கட் ஆஃப் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பதினெட்டு வயசை கடந்திருக்கணும். பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து கிடையாது, நீங்கள் அப்ளை பண்ண முடியாது.
அதே மாதிரி மேக்ஸிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் ஏஜ் எவ்வளோ வரை இருக்கலாம் அப்படின்னா இது ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் மாறும். இது ஒவ்வொரு கேட்டகிரியை பொறுத்து நீங்கள் என்ன கேட்டகரி அதுக்கு வந்து மாறும். ஜென்ரலுக்கு ஒரு ஜென்ரலுக்கு ஒரு கேட்டகரி இருக்குது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு. சப்போஸ் நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க, ஜென்ரல் அப்படிங்கிறது நீங்கள் ஓசி கேட்டகரியாக, அதாவது எஸ்சி, எஸ்டி, பிசிஎம் இந்த மாதிரியான கேட்டகரி இல்லாமல் மித்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது தேர்ட்டி டூ, முப்பத்தி ரெண்டு வயசை தாண்டாமல் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு டிசபிலிட்டி, நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரை ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகிரியில் இருக்கக்கூடிய எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஐம்பது வயது வரை ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஜென்ரல் கேட்டகிரியில் இருக்கக்கூடிய டெஸ்டிடியூட் விடோஸ்க்கு வந்து முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ். இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜென்ரல் கேட்டகிரிக்கான ஏஜ் லிமிட்டு. ஸோ அடுத்து நீங்கள் வந்து பிசி, எம்பிசி, பிசிஎம் இந்த மாதிரி கேட்டகிரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது முப்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ முப்பத்தி நாலு வயசு அப்படிங்கிறது நீங்கள் வந்து பிசிஎம்மு, எம்பிசி, அதே மாதிரி இந்த பிசி சம்மந்தமான கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு வரை ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. இந்த கேட்டகரியிலே நீங்கள் வந்து டிசேபிள்டாக இருக்கீங்க, டிஃப்ரெண்ட் ஏபிள்டாக இருக்கீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு வரை. அதே மாதிரி இந்த பிசி, பிசிஎம், எம்பிசி இந்த கேட்டகரியில் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்திருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து, டிஸ்ட்ரிபியூட் விழாவுக்கு முப்பத்தி ஏழு. அதே மாதிரி நீங்கள் எஸ்சி, எஸ்டி இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய டிசேபிள்டு பீப்புளுக்கு நாற்பத்தி ஏழு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஐம்பத்தஞ்சு தான். ஸோ இதான் வந்து ஏஜ் லிமிட்டு. ஸோ நீங்கள் எந்த கேட்டகிரியில் வர்றீங்களோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏஜ் லிமிட் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு இந்த கேட்டகிரிக்கு மேலே இருந்தாலும் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் இந்த பர்டிகுலர் கேட்டகிரிஸ்க்குள்ளே வரீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் வந்து செக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த கட் ஆஃப் டேட் அப்படிங்கிறது ஒன்று ஏழு ஒன்று ஏழு அப்படிங்கிற இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் இந்த கட் ஆஃப் இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட். ஸோ அடுத்து இந்த எக்ஸாமை பொறுத்தவரை இதில் ரிசர்வேஷன் பாலிசி அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் என்ன type of reservation policy follow பண்ணுறாங்களோ அதே பாலிசி தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் ஷெடியூல்டு கேஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இந்த இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு சீட்டில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷன் இருக்குது. அதே மாதிரி எஸ்சிலேயே வந்து அருந்ததியர் கேட்டகரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஷெடியூல்டு ட்ரைப்ஸ்க்கு எஸ்டி கேட்டகரிக்கு ஒரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இருக்குது. இது இல்லாமல் வேறு என்னென்ன கேட்டகரிக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா B C, so backward class category இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு twenty six point five percentage. அதே மாதிரி பேக்வர்ட் கிளாஸ்லேயே முஸ்லீம் பிசி முஸ்லீமாக இருக்கீங்க அப்படின்னா thirty three point five percent கொடுக்குறாங்க. அதே மாதிரி எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸோ இல்லை டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டியாவோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மொத்தம் அவங்களுக்கு அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்துடும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் சீட் இருக்கு இல்லையா, அது வந்து ஓப்பன். அதில் யார் வேணாலும் காம்படிட் பண்ணிக்கலாம். ஜென்ரல் கேட்டகிரியாக இருந்தாலும் காம்படிட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த கேட்டகிரியில் வரக்கூடியவங்க யார் வேணாலும் அந்த கேட்டகிரியில் காம்படிட் பண்ணலாம். பட் நான் சொன்ன இந்த ரிசர்வேஷன் கேட்டகிரியில் அந்த பர்டிகுலர் கேட்டகிரி பீப்புள் மட்டும்தான், அந்த பர்டிகுலர் கேட்டகிரி ஆஸ்பிரண்ட் மட்டும்தான் கா காம்படிட் வந்து பண்ண முடியும். ஸோ இதான் வந்து ரிசர்வேஷன் பாலிசி. ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, யார் அப்ளை பண்ணலாம், நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணுமா இல்லை வந்து டிப்ளமோவா அப்படின்னா, ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான முக்கியமான அந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான தகுதி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிற இந்த ஒரு சர்டிஃபிகேஷனோ இல்லை நேஷ்னல் அப்ரன்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேஷனோ முடிச்சிருந்தால் மட்டும்தான். இது வந்து இந்த National Council for Training and Vocational Trade, National Council for Training and Vocational Trade அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரெண்டு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிற இந்த ஒரு சர்டிஃபிகேஷன், அதே மாதிரி நேஷ்னல் அப்ரன்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிற இந்த ரெண்டுமே வந்து National Council for Training and Vocational Trade அப்படிங்கிற இந்த ஒரு ஆர்கனைசேஷன் கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த ஆர்கனைசேஷன் நடத்தக்கூடிய இந்த இதில் நீங்கள் வந்து ஒன்று எலக்ட்ரிஷியன்லையோ ஒன்று எலக்ட்ரிஷியன் அப்படிங்கிற கேட்டகிரிலேயோ இல்லை வயர்மேன் அப்படிங்கிற கேட்டகிரிலேயோ இல்லை எலக்ட்ரிக்கல் ட்ரேட் அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகிரியில், ஓகேங்களா, இந்த ஒரு கேட்டகிரியில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? மித்தபடி நீங்கள் என்ன தான் டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த சர்டிஃபிகேட் வாங்காமல் நீங்கள் எவ்வளோ தான் ஹையர் டிகிரி, பிஜி, யூஜி இந்த மாதிரிலாம் முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ இதுக்கு நீங்கள் நார்மலாக டிப்ளமோவோ இல்லை டிகிரியோ இல்லை ஐடியோ முடிச்சுட்டு இந்த certification National Council for Training and Vocational Trade அப்படிங்கிற இந்த அமைப்பு கொடுக்கக்கூடிய நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேஷனோ இல்லை அப்ரன்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேஷனோ நீங்கள் வாங்கியிருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் அந்த சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இது இல்லாமல் நீங்கள் டிப்ளமோவில் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலோ இல்லை பிஇலையோ இல்லை பிடெக்லேயோ எலக்ட்ரிக் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. இந்த சர்டிஃபிகேஷன் நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேஷன் இல்லைனா அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேஷன் முடிச்சிருந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளிகேபிள். ஸோ மித்த யாருமே இந்த எக்ஸாமுக்கு அப்ளிகேபிள் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸாமுடைய பேட்டர்னை பொறுத்தவரை இதில் மொத்தம் ரெண்டு பேப்பர் இருக்குது. பேப்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு பேப்பர் இருக்குது, பேப்பர் டூ, மொத்தம் ரெண்டு பேப்பர் இருக்குது. இந்த ரெண்டு பேப்பருமே ஒரே நாளில் தான். காலையில் ஒரு பேப்பர் நடக்கும், நமக்கு ஆஃப்டர்நூனில் ஒரு பேப்பர் நடக்கும். ஸோ இதில் இந்த பேப்பர் ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ பேப்பர் ஒன்று அப்படிங்கிறதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னா, இதில் ரெண்டு பார்ட், பேப்பர் ஒன்றில் ரெண்டு பார்ட் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் ஏ அப்படிங்கிறதுல Tamil eligibility test. So part ஏல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்ட் பியில் general studies, Tamil eligibility test, general studies அப்படிங்கிற இந்த ரெண்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு மொத்தம் நூறு மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்தம் வந்து நூறு கொஷின்ஸ் இருக்கும். இதில் ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க், ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் ஒன்றரை மார்க்கு. ஸோ அப்போது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது மார்க்கு வந்து டெஸ்ட் எழுதுவீங்க. இதில் மினிமம் இதில் மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது பர்சன்டேஜ் எல்லோரும் எடுத்தே ஆகணும். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் அறுபதுக்கு கீழே எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர்லையோ இல்லை டெக்னிக்கல் பேப்பர்லையோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் ஃபுல் மார்க் வாங்கியிருந்தாலும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பேசிக்கான விஷயங்கள் தான் நம்ம ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை தமிழில் படிச்சிருப்போம் இல்லையா? அந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, பேசிக்கான இலக்கணம், இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கிறது, தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு மொழிபெயர்க்கிறது, முக்கியமான கலை சொற்கள். ஸோ இந்த மாதிரியான பேசிக்கான விஷயம் தான் இது. நீங்கள் வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடணும், எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் பத்தாவது வரை தமிழ் மீடியம், தமிழில் தமிழ் மீடியம் கிடையாது, தமிழை ஒரு ஒரு லாங்குவேஜாக படிச்சிருக்கீங்க. பேசிக்காக தமிழ் எழுத படிக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த பேப்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சு போயிடும். ஓகேங்களா? இது எல்லாமே அப்ஜெக்டிவ்ல தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி ஓஎம்ஆரில் இருக்காது. இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னா நம்ம கையில் ஓஎம்ஆர் கொடுத்து எழுத சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது ஓஎம்ஆர் பேஸ்டில் இருக்காது. ஸோ அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம மத்திய அரசாங்கத்துடைய பேங்கிங் எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை எஸ்எஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், இதெல்லாம் ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணுறாங்கல்ல. ஸோ அதே மாதிரி இந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கான எக்ஸாமுமே வந்து டெக்னிக்கல், இது வந்து சிபிடி தான், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். இது நம்ம கம்ப்யூட்டர் சென்டர் நம்ம அலோகேட் பண்ணுவாங்க. அதில் போய்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஆன்லைன்லேயே எல்லா ஆன்சரையும் மார்க் பண்ணணும். இது வந்து ஓஎம்ஆர் பேஸ்ட் டெஸ்ட்டு கிடையாது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இதில் பேப்பர் ஒன்றில் பார்ட் ஏல தமிழ் எலிஜிபிலிட்டி முடிஞ்சு அது வந்து எலிஜிபிள் மட்டும் தான். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் சரி அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மெயினாக தேவைன்னா இதில் அறுபதுக்கு மேலே நீங்கள் நூற்றம்பது மார்க்கில் அறுபது மார்க்குக்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா மோர் தென் எனஃப், பிரச்சனையே கிடையாது. ஸோ அடுத்து இதில் இன்னொரு முக்கியமான பேப்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் இருக்குது. ஓகேங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் இருக்குது. இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம அடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்து இந்த பேப்பர் ஒன்லேயே பார்ட் சி வந்து ஒரு இருபத்தஞ்சு மார்க்கு, ஒரு இருபத்தஞ்சு மார்க்குக்கு பார்ட் சி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. அதுவும் மேக்ஸு ரீசனிங் இருக்கும். அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதில் நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி எடுக்கிற மார்க் வந்து விட்டுருவாங்க. ஆனால் இந்த part B, part C general studies, அதே மாதிரி ஆப்டிடியூடில் என்னென்ன எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை வந்து ஃபைனலுக்கு வந்து எடுத்துப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து காலையிலேருந்து ஒரு பேப்பர் முடிஞ்சிடும். ஒரு பேப்பர்லேயே உங்களுக்கு ஏபிசி அப்படிங்கிற மூணு பார்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து மதியம் என்ன எழுதுவீங்க அப்படின்னா பேப்பர் டூ வந்து எழுதுவீங்க. இதுதான் டெக்னிக்கல். இது வந்து டெக்னிக்கல் பேப்பரு. ஸோ நீங்கள் அந்த எலக்ட்ரிக்கல், வெல்டிங் இந்த மாதிரி ச சம்மந்தமான விஷயங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா, அது ரிலேட்டடாக உள்ளதான் இந்த டெக்னிக்கல் பேப்பர். இது வந்து உங்களுக்கு ஐடி ஐடிஐ ஸ்டாண்டர்ட், இது வந்து ஐடிஐ ஸ்டாண்டர்டில் இருக்கும். உங்களுக்கு மொத்த மார்க் எவ்வளோ அப்படின்னா இரநூறு கேள்விகள் இருக்கும். ஓகே, இரநூறு கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் உங்களுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பாங்கன்னா மூணு ஒன்றரை மார்க். ஸோ இதுலேயும் வந்து ஒன்றரை மார்க் தான். ஸோ அப்போ இரநூறு கேள்விகள் உங்களுக்கு முந்நூறு மார்க்கு. இதுக்கான டைம் அப்படிங்கிறது மூணு மணி நேரம். ஸோ மூணு மணி நேரம் அப்படிங்கிறது இதுக்கான டைம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இப்போது நான் உங்களுக்கு எதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க, ஃபை உங்களுக்கு ஃபைனல் ரேங்கிங் எந்தெந்த எதில் எடுக்கிற மார்க்லாம் கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி விட்டுருவாங்க. அது இல்லாமல் பேப்பர் ஒன்னில் பார்ட் பி, பார்ட் சி, அதுக்கப்புறமா இந்த பேப்பர் டூ, இந்த மூணில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதுதான் வந்து கணக்கு. ஓகேயா? ஸோ இந்த மூணில் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா நானூற்றம்பது மார்க் வரும். பேப்பர் டூ வந்து ஒரு முந்நூறு மார்க்கு. அதே மாதிரி பேப்பர் ஒன்றில் அந்த பாதி ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆப்டிடியூடும் ஒரு நூற்றம்பது மார்க். இந்த முந்நூ நானூற்றம்பது மார்க்கில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த இந்த பேப்பரில் தமிழ் இல்லாமல் மீதி பேப்பரில் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எக்ஸாமை பொறுத்தவரை உங்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. இப்போ நமக்கு வந்து பிசி அதே மாதிரி எஸ்ஏ எக்ஸாம்ஸ்லாம் எப்படி ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கோ அதே மாதிரி இதுக்கும் ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்தவரை மொத்தம் மூணு வகையான ஆக்டிவிட்டி. இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டை மூணு வகையான ஆக்டிவிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபீல்டு மேன், நம்ம வந்து மரத்தை போஸ்ட் மரத்துலலாம் ஏற வேணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் என்ன ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா pole climbing and cross arm fixing. இதில் போல் கிளைம்பிங் அப்படிங்கிறது முக்கியமானது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒம்பது மீட்ரு. இதில் வந்து இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக அந்த சேஃப்டி எக்யூப்மெண்ட் இதெல்லாம் கட்டிட்டு நீங்கள் போஸ்ட் ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ போஸ்ட் ஏறி அதில் அந்த கிராஸ் ஆர்ம் இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி. மித்த பிசி எஸ்ஏ எக்ஸாமில் இருக்க மாதிரி ஓடுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. இதில் மெயினான ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா இந்த போல் கிளைம்பிங். ஸோ போஸ்ட் மரம் வந்து நீங்கள் வந்து ஏறணும். ஓகே, ஸோ அந்த நைன் மீட்டர் இருக்கக்கூடிய ஒம்பது மீட்டர் இருக்கக்கூடிய போஸ்ட் மரத்தை ஏறி அதில் நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது முப்பது முப்பது அடி முப்பது அடி ஹைட்டில் ஒரு போஸ்ட், இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்காக வந்து போஸ்ட் மரம் இருக்கும். ஸோ அந்த போஸ்ட் மரத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஏறி அதில் உள்ள இஷ்யூ வந்து கரெக்ட் பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி. அடுத்து ரெண்டாவது ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா planting the rope with A I C. So planting the rope with A I C three point one five millimetre conductor. So இது வந்து அடுத்தது. ஓகேங்களா? அந்த இதை ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து அடுத்து ஃபஸ்ட் வந்து ரோ ரோப் கிளைம்பிங்கு. ஸோ அடுத்து வந்து போல் கிளைம்பிங், ரெண்டாவது வந்து இந்த இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ அடுத்து மூணாவது ஒரு ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா இது வந்து அந்த வெயிட் தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி. ஸோ மூணாவது வந்து வெயிட் தூக்கிட்டு போகிற மாதிரியான ஆக்டிவிட்டி. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா த்ரீ த்ரீ நம்பர்ஸ் ஆஃப் மூன்றரை அடி, ஸோ மூன்றரை அடி நீளம் இருக்கக்கூடிய we cross arms. So அது வந்து ஒரு வந்து மொத்தம் முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தூக்கிட்டு போகணும். எவ்வளோ தூரம் அப்படின்னா நூறு மீட்டர் வந்து இந்த we cross ஆர்ம்ஸாக நீங்கள் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு டைம் லிமிட் இருக்குது. நூறு மீட்டரை நீங்கள் எவ்வளோ நேரத்தில் கடக்கணும் அப்படிங்கிறதுக்கான டைம் லிமிட்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு நிமிஷம் தான். அந்த நூறு மீட்டரை நீங்கள் கடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் தான். ஒரு நிமிஷத்தில் அந்த முப்பத்தஞ்சு கிலோ எடை கொண்ட இந்த மூணு We cross வந்து ஆர்ம்ஸ் வந்து நீங்கள் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டாவது ஆக்டி இது வந்து மூணாவது ஆக்டிவிட்டி. ஸோ அப்போது நீங்கள் இந்த மூணு ஆக்டிவிட்டியும் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு ஆக்டிவிட்டியும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான், ஓகேங்களா, இந்த மூணு ஆக்டிவிட்டியும் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த செலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் போக முடியும். நீங்கள் என்ன தான் டெஸ்ட் நல்லா பண்ணியிருந்தாலும் இந்த ஆக்டிவிட்டி, இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒழுங்காக பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்காது. ஓகேவா? ஸோ இது ஃபிசிக்கல் இது முடிச்சோடனே இந்த ஃபிசிக்கல் இதுக்கு எல்லாத்தையுமே கூப்பிட மாட்டாங்க. இந்த ஃபஸ்ட்டு ரிட்டன் ரவுண்ட் இருக்கு இல்லையா, இந்த ரிட்டன் ரவுண்டில் யார் யாரெல்லாம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ, இந்த கட் ஆஃபை கிராஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் அடுத்த ரவுண்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஓகே, ஸோ இந்த ரவுண்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்கள தான் அடுத்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதே மாதிரி அடுத்த ரவுண்ட். இதை பொறுத்தவரை இது எல்லாமே பேசிக்காக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு ரேங்கோ மார்க்கோ எதுவும் கிடையாது. இந்த ஃபிசிக்கலை பொறுத்தவரை இது எல்லாமே ஒரு குவாலிஃபைங் மாதிரி தான். இதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் கம்பல்சரியாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி குவாலிஃபைங் தான் இது. இதுக்குன்னு தனியாக மார்க் அலோகேட் பண்ணுறது, நம்ம எஸ்ஏ எக்ஸாம்ஸ்னால் ஸ்டார் அலோகேட் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஸ்டார்லாம் அதில் அலோகேட் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சொல்கிற ஆக்டிவிட்டியை அந்த பர்டிகுலர் டயத்துக்குள்ளே முடிச்சிட்டிங்க அப்படின்னா மோர் தென் எனஃப், போதுமானது. ஓகே, அடுத்து இப்போ இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ். ஸோ நம்ம தமிழை பொறுத்தவரை தமிழில் பேசிக்காக உள்ளதான் இருக்கும். தமிழில் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இந்த மாதிரி பேசிக்கான இல இலக்கிய இலக்கணம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இங்கிலீஷில் ஒரு இதை கொடுத்துட்டு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி, இல்லை தமிழில் ஒன்று கொடுத்துட்டு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி டிரான்ஸ்லேஷன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து தமிழில் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பேசிக் தான். தமிழுக்குன்னு நீங்கள் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி பத்தாவது வரை தமிழில் தமிழில் ஒரு மொழியை படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது அதே வந்து மோர் தென் எனஃப். நம்ம எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி சும்மா அந்த பேசிக்கான விஷயங்கள் மட்டுமே பார்த்துருக்கலாம். ப பார்த்துட்டு போனால் போதுமானது. நமக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஜிஎஸ்ல கொடுத்துருக்க விஷயம். ஜிஎஸ்ல கொடுத்துருக்க விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து நமக்கு ஃபைனல் மார்க்கில் இன்க்ளூட் ஆகும். அதே மாதிரி நமக்கு வந்து இன்னொரு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கொடுத்துருக்க விஷயம். ஸோ இன்னொரு சப்ஜெக்ட் என்ன, அந்த டெக்னிக்கல் சப்ஜெக்ட், அதில் கொடுத்துருக்க விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஜிஎஸ் சிலபஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஆல்ரெடி நம்ம டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன்று, குரூப் டூ, குரூப் ஃபோரில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அதே டாபிக் தான். பட் அதில் உள்ள இருக்கக்கூடிய சப் டாப்பிக்கில் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் ஜென்ரல் சயின்ஸ், நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இருக்க மாதிரி தான் ஜென்ரல் சயின்ஸ் இருக்குது. இந்த ஜென்ரல் சயின்ஸில் உங்களுக்கு ஐந்து கேள்விகள், எழுபத்தஞ்சு கேள்விகள் மொத்தமாக கேட்பாங்க. அதில் அந்த ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு கேள்வி வந்து கேட்டுறாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா physics, chemistry, biology. So physics, chemistry, biology மூணுலேயுமே சேர்த்து அஞ்சு மார்க் தான். ஓகேங்களா? அதில் nature of universe, measurement of physical quantity, general scientific law, mo motion, force, energy, இந்த மாதிரி ஃபிசிக்ஸில் உள்ள டாபிக் இருக்கும். அதுக்கு அடுத்து ஆசிட் வேஸ்ட்டு, கா காம்பவுண்ட் எலமெண்ட், இந்த மாதிரி கெமிஸ்ட்ரியில் உள்ள டாப்பிக்கும் இருக்கும். அதே மாதிரி லிவிங் ஆர்கானிசம் பற்றி, நம்ம ஹியூமன் ஃபிசியாலஜி பற்றி, ஹெல்த்து, ஹைஜீன், இந்த மாதிரி பயாலஜியில் இருக்கக்கூடிய டாப்பிக்கும் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ சயின்ஸை பொறுத்தவரை நமக்கு ஐந்து கேள்விகள், ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தவரை எழுபத்தஞ்சு கேள்வியில் ஐந்து கேள்விகள் சயின்ஸில் கேட்டுறாங்க. அடுத்து ரெண்டாவது யூனிட் என்ன அப்படின்னா ஜாகிரஃபி. ஸோ ஜாகிரஃபியை பொறுத்தவரை இதில் நம்ம ஸ்கூல் புக்ஸில் உள்ளதான், நம்ம டென்த்து ஸ்கூல் புக் இல்லை இல்லையா, டென்த்தில் பத்தாவது சோசியல் சயின்ஸில் ஜாகிரஃபி கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா மோர் தென் எனஃப் தான். ஸோ இதில் எர்த் ரொட்டேஷன் பற்றி, ஃபிசிக்கல் ஃபியூச்சர் பற்றி, மான்சூனு, ரெயின்ஃபால், வெதர், கிளைமேட் பற்றி இருக்கும். அதேமாதிரி water resource, river, soil, mineral பற்றி, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டு, அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரியான விஷயங்கள். தென் டிரான்ஸ்போர்ட்டேஷன், கம்யூனிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாப்புலேஷனை பற்றி, Then disaster management, climate change, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ட்ரைபல் பீப்புள், இந்த மாதிரியான இந்தியா பற்றின ஜாகிரஃபியும் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாடு பற்றின ஜாகிரஃபியும் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து ஹிஸ்ட்ரி கல்ச்சர். ஸோ இதில் வந்து நம்ம பத்து பத்து கேள்வி, இந்த ஹிஸ்ட்ரி கல்ச்சரில் பத்து கேள்வி கேட்குறாங்க. இது வந்து நம்ம சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லேருந்து நம்ம இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்ச வர நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரை நீங்கள் இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். என்டையர் ஹிஸ்ட்ரி இதில் ஜஸ்ட்டு ஷார்ட் ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. பட் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம் இல்லையா, ancient India, medieval India, Indian national movement அப்படின்னு படிச்சிருப்போம்ல, அந்த எல்லா டாப்பிக்குமே இதில் நீங்கள் வந்து படிக்கணும். இண்டஸ் வேலி சிவிலைசேஷனு, அதுக்கப்புறமா வந்து Vedic, then Buddhism, Jainism, Gupta, Maurya, Mughal, Marathas, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆங்கிலேயர் வருகைக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற அந்த விஷயம், நம்ம இந்தியாவுடைய சுதந்திர போராட்டம். இதில் அதிகமான கேள்விகள் எதுலேருந்து கேட்பாங்க அப்படின்னா இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்திலேருந்து அதிக கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி தலைவர்கள் பற்றியும் கேள்விகள் நமக்கு வரும். ஸோ அடுத்து இதில் நாலாவது யூனிட் பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி, நம்ம இந்தியாவுடைய அரசியலமைப்பு இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சாப்டர். ஏன் அப்படின்னா இதில் நமக்கு பதினஞ்சு கேள்வி இந்தியன் பாலிட்டியிலேருந்து நமக்கு பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. இதில் நம்முடைய அரசியலமைப்பு பற்றி, நம்முடைய பிரியாம்பிள், அதுக்கப்புறமா வந்து மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், நீதித்துறை, இந்த மாதிரியான எல்லா டாபிக்குமே வந்து இருக்கும். அதே மாதிரி constitution bodies, non constitution body, இந்த மாதிரி எல்லா டாபிக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு கேள்வி, ஸோ ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கிட்ட இந்த டாப்பிக்லேருந்தே உங்களுக்கு வந்து கேட்டுருவாங்க. ஸோ அதனால் பாலிட்டி வந்து படிச்சணும். இதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப டென்த் லெவல் எக்ஸாம்னால நீங்கள் ரொம்ப அட்வான்ஸ்டான புக்கு, அட்வான்ஸான இதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. முழுக்க முழுக்க சமச்சீர் புத்தகத்தில் என்னென்ன, சமச்சீர் புத்தகத்தில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா போதுமானது. அதிலிருந்து தான் நமக்கு வந்து கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அடுத்து ஐந்தாவது யூனிட்டை பொறுத்தவரை Indian economy and development administration, நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கூடிய இந்தியன் எக்கனாமி டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர். ஏன் அப்படின்னா இதிலிருந்து நமக்கு இருபது கேள்விகள், இந்தியன் எக்கனாமி அண்ட் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து நமக்கு இருபது கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ இதில் நீங்கள் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னா இந்திய எக்கனாமியோடைய நேச்சர் எப்படி இருக்குது, அதே மாதிரி ஐந்தாண்டு திட்டம், நித்தி ஆயோக், பிளானிங் கமிஷன், இந்த மாதிரியான விஷயங்கள், அடுத்து R B I, Reserve Bank of India பற்றி, அதுக்கப்புறம் finance commission, G S T, economic trend, இந்த மாதிரியான விஷயங்கள். இதில் வந்து ரெண்டு டாபிக் இன்க்ளூடாக இருக்கும். ஒன்று தமிழ்நாடு இந்தியாவுடைய பொருளாதாரம், தமிழ்நாடுடைய பொருளாதாரம், இது இன்க்ளூடாக இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாடுடைய ஆட்சியல் பற்றி, தமிழ்நாடுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றின டாப்பிக்கும் இருக்கும். அந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட், இந்த மாதிரி தமிழ்நாடுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி, ஹெல்த்து, எஜுகேஷன், இந்த மாதிரியான எல்லா டாபிக் பற்றியும் இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். அடுத்து லாஸ்ட் முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா இதுலேயும் வந்து இருபது கேள்விகள், இதுலேயும் இருபது கேள்வி கேட்குறாங்க. யூனிட் சிக்ஸ், இது வந்து ஹிஸ்ட்ரி, கல்ச்சர், அதுக்கப்புறம் heritage and socio political movement of Tamil Nadu, தமிழ்நாடுடைய history, culture, இதிலிருந்து நமக்கு வந்து ஒரு ஆறு கேள்வி ஆறு கேள்விகள் வந்து இந்த விஷயத்துலேருந்து நம்ம கேட்குறாங்க. இதில் நம்ம தமிழ்நாடை பற்றின என்டையர் விஷயம், தமிழ்நாடுடைய அந்த சங்க காலத்தில் எப்படி இருந்துச்சு, அதேமாதிரி ஒவ்வொரு பீரியட்லையும் தமிழ்நாட்டில் என்னென்ன முக்கியமான மன்னர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க, அதே மாதிரி சுதந்திர போராட்டத்தில் நம்முடைய விடுதலை போராட்டம் இருக்கு இல்லையா, இதில் தமிழ்நாட்டுடைய பங்கு என்ன, தமிழ்நாட்டுடைய முக்கியமான தலைவர்கள் யார் யார் இருந்திருக்காங்க, அதே மாதிரி தமிழ்நாடு விடுதலைக்கு போராடின முக்கியமான பெண்கள் யார் யார் அப்படிங்கிற இந்த என்டையர் விஷயம் நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்தவரை நீங்கள் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி Indian economy administration, polity, இந்த டாபிக் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு மார்க் வந்து இந்த டாப்பிக்லேருந்தே வந்துடும். ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கள், இந்த மூன்று டாப்பிக்லேயும் தரவு பண்ணி வச்சுருங்க. இந்த மூணு டாபிக் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம், இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு பேப்பர் ஒன்னில் வேறு என்ன இருக்குது அப்படின்னா ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, அதாவது ஆப்டிடியூடும் ரீசனிங்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆப்டிடியூடில் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதுவுமே வந்து நீங்கள் ஆறாவதுலேருந்து பத்தாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த கணக்கு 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 மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். இதில் இந்த கொடுத்துருக்க டாப்பிக்கை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. சிம்பிளிஃபிகேஷனு, அதே மாதிரி வந்து percentage, H C F, L C M, ratio proportion, simple interest, compound interest, area, volume, time and work, இந்த மாதிரியான பேசிக்கான விஷயம் வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கடுத்து ரீசனிங்கை பொறுத்தவரை இதில் கொஞ்சம் நிறைய டாபிக் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். லாஜிக்கல் ரீசனிங்கு, பசில், டைஸு, இந்த மாதிரி டாபிக் வந்து நீங்கள் படிக்கணும். இதுக்கு நீங்கள் தனியாக புக்கு தான் ரெஃபர் பண்ணி ஆகணும். பட் ஆப்டிடியூடுக்கு நீங்கள் சமச்சீர் புக்கு மட்டுமே படிச்சிங்க அப்படின்னா போதுமான. ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேப்பர் ஒன்னில் ஜிஎஸ் மற்றும் ஆப்டிடியூடுக்கான சிலபஸ்ஸு. நீங்கள் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியுடைய குரூப் ஃபோரோ இல்லை குரூப் டூவோ ஏதோ ஒரு எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதில் என்ன சிலபஸ் இருக்கோ அதில் எக்ஸாம் பேட்டர்னவோ அதே தான் அதே தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இது ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக உட்காந்து நீங்கள் படிச்சிடலாம். ஓகே, ஸோ இது வந்து பேப்பர் ஒன்று. அடுத்து பேப்பர் டூவில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பேப்பர் டூ அப்படிங்கிறது டெக்னிக்கல் பேப்பர். இதில் எல்லாமே வந்து எலக்ட்ரிஷியன் அண்ட் வயர்மேன் இந்த மாதிரியான டாப்பிக்லேருந்து தான் வந்து கேட்பாங்க. இதில் ஓவரால் என்ன சிலபஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து safety rules and handling of tools and material அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. அதுக்கடுத்து fundamentals of electrical and electronics அப்படிங்கிற டாபிக், தென் எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து measuring instrument, illumination and lighting system அப்படிங்கிற இந்த ஒரு topic, then power generation, then transmission and distribution topic. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா cells and batteries, control panel, wiring system, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா under underground cable, conductor, insulator, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதோட முக்கியமான டாபிக். ஸோ மொத்தம் வந்து நமக்கு பத்து டாபிக், இதில் மொத்தம் பத்து யூனிட் இருக்குது. நான் சொன்னது எல்லாமே அதோடைய ஓவரால் இது. இதில் ஒவ்வொரு யூனிட் கீழேயும் நீங்கள் ஆல்ரெடி ஐடிஐலையோ டிப்ளமோலையோ படித்த டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இதில் கேட்க போகிறாங்க. ஓகே, ஸோ இப்போது இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்தவரை, இந்த ரிட்டன் இந்த எக்ஸாம் பொறுத்தவரை இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா சென்டர்லையுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே இந்த எக்ஸாம் வந்து நடக்குது. ஸோ இதில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் சென்டர் வேணும் அப்படிங்கிறத இது பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சிபிடி வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே எழுதிக்கலாம். உங்கள் ஊர் வந்து எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஆனால் இந்த சிபிடி டூ இருக்கு இல்லையா, சிபிடி டூ மீன்ஸ் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு. அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து எல்லா இடத்துலையுமே கிடையாது. ஸோ ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து ஒரு சில ஒரு பன்னெண்டே பன்னெண்டு மாவட்டங்களை மட்டும்தான், தமிழ்நாடு முழுக்க பன்னெண்டே பன்னெண்டு மாவட்டங்களை மட்டும்தான் அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து நடக்குது. ஓகே, எங்கெங்கே நடக்குது அப்படின்னா சென்னை, கா காஞ்சிபுரம், விழுப்புரம், வேலூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, திருவண்ணாமலை, கரூர், தஞ்சாவூர் இந்த டிஸ்பிளேல காட்டுற இந்த பன்னெண்டு பிளேஸில் மட்டும்தான் உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ அதனால் இதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து இதுக்கான எக்ஸாம் ஃபீ பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூபா எக்ஸாம் ஃபீஸு. பட் ஒரு சில கேட்டகரிக்கு நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் பண்ண போகும்போதே கேட்பாங்க, உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணுமா, நீங்கள் இந்த இந்த கேட்டகரி அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இதில் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் first one time registration I D open பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா ஃபஸ்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் மூணு எக்ஸாம் ஃப்ரீயாக வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் பேமெண்ட் ஆப்ஷனை கொஞ்சம் பார்த்து வந்து இது பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷனுடைய முக்கியமான விஷயம். ஸோ மறுபடியும் நான் டேட்ஸ்லாம் சொல்கிறேன், ஒரு தடவை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் மூணாம் தேதி வந்திருக்கு. இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி ஒரு லாஸ்ட் டேட்டு. ஸோ இதுக்கு இப்போவே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் இதில் வந்து பார்க்கலாம். இதோட இந்த செஷன் முடிச்சுக்கலாம். Thank you guys, thank you.